மாடு கயிறாங்க அடி வெடி வாங்க. கயிறாங்க கயிறாங்க. Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் முத்துசாமி சார்பாக கம்பல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கவுரிப்பட்டி தவமுனி நினைவாக விஜய் தேவரது அசால்ட்டு காரி காளை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அப்ப எக்க குறைச்சிருந்தேன்
அண்ணே, எக்கோ குறைஞ்சிருங்கண்ணே, மைக் செட் அண்ணே.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண வேண்டிய காலை
அதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை வாட்ஸ்அப் குரூப் கோகுல்ராஜ் அவரது கேடி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்கள் வந்திருக்கனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசலா ஆடு மலரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ணத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேத்தி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கிளப்பி,
ஏன் திமிலுக்கு
நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போர் ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாயில்லை மூத்தமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பிணமாக தொங்கிய நிலையிலும் தன்னை தூக்கிலிட்ட ஆங்கிலேயரை அருகில் கூட வர அச்சமட வைத்த மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் முத்தூர் முத்துச்சாமி சார்பாக கௌரிப்பட்டி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்டு காரி காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கு வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சி மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையுடன் கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
வானத்து வானவிலே வடமாக துளைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்து திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புவி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என ஒருத்திருந்து பார்ப்போம். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அக்கம்பர் வாழ்ந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட முத்தூர் முத்துச்சாமி அவர்கள் சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையுடன் கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரம்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தை திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் கால எர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அளவனே,
வீசும் காட்டில் உன் மேனியசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட்ட கயிறு மண்ணை பின்தொடர.
சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
முத்தூர் முத்துச்சாமி அம்பலம் சார்பாக கௌரி பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையுடன் கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராம்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காண நல்ல ஜோரா
எங்க ஜோரா அமைதியா ஜோரா சீட்டில கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
ஒன்னாம் நம்பர் ஆப்பு, ஒன்னாம் நம்பர். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பேசு. சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரடுத்த வீரர்கள் எல்லா திருப்படிக்கு பெருமை சேர்க்கிறார்.
நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமல் இருக்கின்ற கௌரி பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
காளையார் கோவில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் கருப்பையா மெஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற எண்ணற்ற சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் கருப்பையா மெஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு சிறப்பு பரிசிலும் விழாக்குழு தரைந்த சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்ல ஆட்டமே வளம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆயிரம் ஆட்டம் கண்டு வந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லுவாட்ட
அதுதான் வடமஞ்சி விரட்ட.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வட வடக்குது. கொல்லங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற ஒன்பது பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்
தீட்டிய கொம்பா தீராத வம்பா,
யார் என்று பொறுத்திருந்து பார்வா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையா
இல்லை காலை இருக்கலாம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு இல்லை யார் அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட துடிக்கின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டலா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சுட்டி நெற்றி திலகமிட்டு நிறாலை பூட்டி மண்ணள்ளி தேக்கு மரவணிக்கும் நாள்கால் பாய்ச்சலோ உன் வீரம் கொண்டு விளையாடு விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்வுக்கு விகுத்தாடி இளம் குத்து மண் தூவும் அருவாக்கு தியத்தீட
காளையா
இல்லை கால எருகலா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமதுரை நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சான்றோ கனி அவர்களை, சான்றோ மற்றும் கனி அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே நாட்டின் உரிமையாளர் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டின கடைசி ஐந்து நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்.
காயப்பட்ட பசைப்படுத்திய நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சான்றோ கனி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
வீரர்களே காலையில் ஒருவர் லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் வேலியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா என்ற வீரமா?
இந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களம் மதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை WhatsApp group P S R WhatsApp group Gokulraj அவரது கேடி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசா புகழ் வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்தி வாடிவாசலுக்கு வந்தங்கனே. அதற்கு அடுத்தபடியாக களம் மதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம்
லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம்.
நல்ல ஜோரா எதிரே வீழை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட பெண்கள் கோவையிட்டால் காலை சுடலாம்.
காலையா ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்.
வெல்வது பெண்களின் குரல்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒற்றை காலையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தத்தை காண நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டின கடைசி இரண்டே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அறுவை நாயகனா, ஐயா சந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதனம்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி வீட்டலா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய கடைசி ஒரே நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள். உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட இல்லை காளையர்களா?
ஆலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு வருவதற்கு சிவகங்கை மாவட்டம் முத்தூர் முத்துசாமி சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தகவல் நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. பூங்குன்ற பாடு கருப்பர்களோடு எஸ் எம் பி நண்பர்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.